வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் Perukkal Kanakku பார்க்க போகிறோம். ஒரு இலக்க எண்களோட Perukkal Kanakku. ஒரு இலக்க எண்கள் அப்படின்னா ஒரு ஒரு எண்ணாக பெருக்கிறது, அதுதான் ஒரு இலக்க எண்களோட பெருக்கல். அடுத்து நம்ம இரண்டு இலக்க எண், மூன்று இலக்க எண் அந்த மாதிரி பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு இலக்க எண்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கணக்கு 5 பெருக்கல் 7. 5 பெருக்கல் 7 பெருக்கி பாருங்கள். வாய்ப்பாடு நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கோம் நம்ம சேனல்லையே. வாய்ப்பாடு தெரிஞ்சதுன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். 5 பெருக்கல் 7 35. ஓர் 7 7, ஈரேழு 14, மூவேழு 21, நாலு ஏழு 28, ஐஏழு 35. ஐஏழு 35. அடுத்தது இரண்டாவது கணக்கு 8 பெருக்கல் 4. இப்போ நான்காம் வாய்ப்பாடு சொல்லி பாருங்கள். ஓர் நாள் 4, இரு நான்கு 8, முன்னாங்க 12, நன்னாங்க 16, ஐநாங்க 20, ஆறு நாங்க 24, ஏழு நாங்க 28, எட்டு நாங்க 32, எட்டு நாங்க 32. விடை 32. அடுத்தது மூன்றாவது கணக்கு. இப்போ மூன்று எண்கள் இருக்கும்போது ஏதாவது இரண்டு எண்களை மட்டும்தான் பெருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த இரண்டு எண்களை பெருக்கலாம் சரி, இல்லை இந்த இரண்டு எண்களை பெருக்கலாம் சரி. நம்ம முதல்ல இந்த முதல் இரண்டு எண்களை பெருக்கலாம். மூன்றாம் வாய்ப்பாடு இல்லைன்னா ஆறாம் வாய்ப்பாடு சொல்லி பாருங்கள். நம்ம வந்து ஆறாம் வாய்ப்பாடு சொல்லி பார்ப்போம். ஓராறு 6, ஈராறு 12, மூவாறு 18. 18 வந்துருச்சா? நம்ம இது ரெண்டு தான் பெருக்கியிருக்கோம், 18. இப்போ இந்த 18 கூட இந்த 7 பெருக்கணும். 7 பெருக்க போகிறோம். 18 கூட 7 பெருக்கும்போது 18ஐயும் சொல்லி பார்த்துட்டு இருக்காதீங்க. ஃபஸ்ட்டு இந்த 10 தனியாக பெருக்கிருங்க. 18ல் 10 இருக்குது, ப்ளஸ் 8 இருக்கா? இப்போ இந்த 18ஐயும் இந்த 7ஐயும் பெருக்க போகிறோம். முதல்ல 18ல் 10 தனியாக பிரித்து எழுதிருங்க. 10 பெருக்கல் 7 70 வந்துடும். அடுத்தது 8 தனியாக இருக்கா? 8 கூட 7 பெருக்கி பாருங்கள், என்ன வருதுன்னு பாருங்கள். எட்டாம் வாய்ப்பாடு சொல்லி பாருங்கள், ஏழாம் வாய்ப்பாடு சொல்லி பாருங்கள். ஓர் ஏழு 7, ஈரேழு 14, மூவேழு 21, நாலு ஏழு 28, ஐஏழு 35, ஆறு ஏழு 42, ஏழு ஏழு 49, எட்டு ஏழு 56. 56. இப்போ 70ஐயும் 56ஐயும் கூட்டிக்கிங்க, என்ன வருது? 6 12, 126 விடை.
முதல்ல இந்த இரண்டு எண்களை பெருக்குங்க. இந்த இரண்டு எண்களை பெருக்குனா ஐந்தாம் வாய்ப்போடு சொல்லி பாருங்கள். ஓர் ஐந்து ஐந்து, ஈரைந்து 10, மூவஞ்சு 15, நாலஞ்சு 20, ஐயஞ்சு 25, ஆறஞ்சு 30, ஏழஞ்சு 35, எட்டஞ்சு 40, ஒம்பது அஞ்சு 45. 45 வந்துடுச்சு. அடுத்தது இந்த ரெண்டு பெருக்க போகிறோம். ரெண்டு கூட என்ன பெருக்குனாலும் அது அப்படியே டபுள் ஆகிடும். 45 ப்ளஸ் 45 90. இதுதான் விடை, 90. ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ரெண்டு கூட என்ன பெருக்கிறீங்களோ அது அப்படியே டபுள் ஆகிடும். உங்களுக்கு பெருக்கல் வாய்ப்பாடு சொல்லி பார்த்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இப்படி எழுதி கூட்டிக்கிட்டாலும் சரி. பெருக்கல் வாய்ப்பாடு சொல்லி பாருங்கள். பெருக்கல் வாய்ப்பாடு சொல்லணும்னாலும் சொல்லலாம். இப்போ இது சொல்லி பாருங்கள். முதல்ல பெருக்கல் எப்படியுமே இரண்டு எண்கள் இருக்கும்போது பின்னாடி இருக்க எண்களை தான் முதல்ல பெருக்கணும். இப்போ இந்த ரெண்டு கூட பின்னாடி இருக்க எண்ணை முதல்ல பெருக்குங்க. பெருக்குனா ஐ ரெண்டு 10 வரும். 10க்கு 0 போட்டுக்குங்க, மேலே 1 போட்டுக்குங்க. திரும்ப இந்த ரெண்டு எடுத்துகிட்டு போய் இந்த 4 கூட பெருக்குங்க. பெருக்குனா 8 வரும். 8 கூட இந்த 1 கூட்டினா 9, 90 வந்துடுச்சா? அடுத்தது இந்த எண்களை இந்த அடுத்த கணக்கு 1 பெருக்கல் 8. 1 கூட எந்த எண்ணை பெருக்கினாலும் அதே எண்ணு தான் வரும், 8. அடுத்தது 5. இந்த 5 அப்படியே கீழே இறக்கிங்க. 8 கூட பெருக்குங்க. எட்டாம் வாய்ப்போடு சொல்லி பாருங்கள், இல்லை அஞ்சாம் வாய்ப்போடு சொல்லி பாருங்கள். ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு 10, மூவஞ்சு 15, நாலஞ்சு 20, ஐயஞ்சு 25, ஆறஞ்சு 30, ஏழஞ்சு 35, எட்டஞ்சு 40, ஒன்பது அஞ்சு எட்டஞ்சு 40, சாரி எட்டஞ்சு 40. விடை 40. இப்போது 4 எண்களை பெருக்க போகிறோம். முதல்ல இந்த இரண்டு எண்களை பெருக்கி போகிறோம். அடுத்து இந்த இரண்டு எண்களை பெருக்கி போகிறோம். வாங்க இந்த முதல் இரண்டு எண்களை பெருக்கலாம். அஞ்சாம் வாய்ப்பாடு சொல்லி பாருங்கள். ஓர் அஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு 10, மூவஞ்சு 15. மூணையும் அஞ்சு பெருக்குனா 15. இப்போ மூணையும் ஒன்பதையும் பெருக்குனா ஒன்பதாம் வாய்ப்பாடு சொல்லி பாருங்கள். ஓர் ஒன்பது ஒன்பது, ஈரு ஒன்பது இரு 18, மூ ஒன்பது 27, 27. இப்போ இது ரெண்டையும் பெருக்கணும். 15ஐயும் 27ஐயும் பெருக்குங்க. இப்போ பின்னாடி இருக்க எண்களை எடுத்துகிட்டு போய் இந்த பின்னாடி இருக்க எண்களை பெருக்கணும். அடுத்தது இந்த முன்னாடி இருக்க எண்ணை பெருக்கணும். ஒரு எண்ணை எடுத்தினா அந்த இரண்டு எண்களை பெருக்கிட்டு அடுத்தது அந்த நம்பர் எடுத்து பெருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த நம்பர் எடுங்க. 7 எடுத்துகிட்டு போய் 5ல் பெருக்குங்க. 5ல் பெருக்குனா 35 வரும். 35க்கு 5 போட்டுருங்க, மேலே 3 போட்டுக்குங்க. திரும்ப இந்த 7 எடுத்துகிட்டு போய் இந்த 1ல் பெருக்குங்க. ஓர் 7 7 கூட்டல் 3. இந்த கூட்டல் மேலே இருக்க 3 கூட்டிக்கணும். கூட்டினா 10 வரும். அப்படி எழுதிட்டிங்களா? அடுத்தது 2 எடுத்துகிட்டு போய் பின்னாடி இருக்க எண்களை பெருக்கிட்டு அடுத்தது முன்னாடி இருக்க எண்களை பெருக்கணும். 2 எடுத்துகிட்டு போய் இந்த 5ல் பெருக்குங்க. பெருக்குனா 10 வரும். 10க்கு 0 போட்டுட்டு மீதி மேலே 1 போடணும். மேலே 1 போட்டிங்களா? அடுத்தது இந்த 2 எடுத்துகிட்டு போய் இந்த 1ல் பெருக்குங்க. பெருக்குனா ஓ ரெண்டு 2, மேலே ஒரு 1 இருக்குது, கூட்டினா 3. இப்போ இதை கூட்டுங்க. 5 0 4, 405 தான் விடை.
அடுத்தது இந்த கணக்கு போடுங்க. முதல்ல இந்த இரண்டு எண்களை பெருக்கிங்க, அடுத்தது இந்த இரண்டு எண்களை பெருக்கிங்க. 5 பெருக்கல் 6 பெருக்கினா என்ன வரும்? ஐஆர் 30. 9 பெருக்கல் 2 பெருக்குனா 18. இப்போ இதை ரெண்டையும் பெருக்குங்க. 8 எடுத்துகிட்டு போய் எந்த நம்பர் கூட 0 பெருக்கினாலும் 0 தான் வரும். 8 எடுத்துகிட்டு போய் இந்த 0வில் ஃபஸ்ட்டு பெருக்குங்க, பெருக்குனா 0. 8 எடுத்துகிட்டு போய் இந்த 3 கூட பெருக்குங்க, மூவெட் 24. பெருக்குங்க அப்படியே ஓர் 8 8, ஈரெட்டு 16, மூவெட்டு 24 வந்துச்சா? 24 அப்படியே எழுதிக்கிறோம். அடுத்தது இந்த 1 எடுத்துகிட்டு போய் 0 கூட பெருக்குங்க. முன்னாடியே சொன்னல, 0 கூட எதை பெருக்கினாலும் 0 தான் வரும். 0வை இங்கே நடுவில் இங்கே போடணும். சரியா? 1 போட்டுட்டு அடுத்தது இந்த 1 எடுத்துகிட்டு போய் 3 கூட பெருக்குங்க, பெருக்குனா 3 வரும். 0 4 5 கூட்டுங்க அப்படியே. 0 4 2 3 கூட்டினா 5. அடுத்தது இந்த இரண்டு எண்களை பெருக்குங்க. அடுத்தது இந்த இரண்டு எண்களை பெருக்குங்க. இப்போ 4ஐயும் 8ஐயும் பெருக்க போகிறோம். ஓர் 8 8, ஈரெட்டு 16, மூவெட்டு 24, 4 8 32. 32 எழுதிட்டோம். அடுத்தது 5 பெருக்கல் 7 பெருக்க போகிறோம். ஓர் 5 5, ஈரஞ்சு 10, மூவஞ்சு 15, நாலஞ்சு 20, ஐயஞ்சு 25, ஆறஞ்சு 30, ஏழஞ்சு 35. 35 எழுதிட்டோம். இப்போ இதை ரெண்டையும் பெருக்க போகிறோம். எப்போவுமே இந்த எண்களை எடுத்துகிட்டு போய் முதல்ல இந்த எண்ணை பெருக்கிட்டு அடுத்தது இந்த எண்ணை பெருக்கணும். வாங்க பெருக்கி பார்க்கலாம். ஐ ரெண்டு 10க்கு 0, 10க்கு 0 எழுதிட்டோம். மேலே 1 போட்டுக்கிறோம். சரியா? அடுத்தது இந்த எண்ணெய் 5 எடுத்துகிட்டு போய் இந்த 3 கூட பெருக்கிறோம். பெருக்குனா மூவஞ்சு 15, 15 கூட்டல் 1 16. இப்போ இந்த 3 எடுத்துகிட்டு போய் முதல்ல 2 கூட பெருக்கிறோம், அடுத்தது 3 கூட பெருக்கிறோம். பெருக்குங்க. ஓர் 3 3, இரு 3 6, 6 எழுதிடுறோம். இங்கே நேராக எழுதக்கூடாது, அடுத்த லைனில் தான் எழுதணும். இப்போ அடுத்தது இங்கே திரும்ப 3 எடுத்துகிட்டு போய் 3 கூட பெருக்குங்க. பெருக்குன்னா 9 வரும். இப்போ இதை கூட்டுங்க. 0 6 கூட்டல் 6 12, 12க்கு 2, மீதி 1 மேலே போட்டுக்குங்க. இப்போ இது கூட்டுங்க, மேலே 1 இருக்குது, இங்கே ஒரு 1 இருக்குது, 2, அடுத்தது ஒரு 9, 11. இதான் விடை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ புரியல அப்படின்னா திரும்ப இன்னொரு தடவை போட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.